ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னுடைய மனதை மகிழ்விக்கத்தான் உன்னுடைய சூரிய பகவான் உன் வாசலில் காத்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நீ எது நடக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்த்தாயோ அதைத்தான் நடத்தி கொடுக்க போகிறேன் என் செல்லமே. அன்பானவர்களிடம் கொஞ்சம் இறங்கி போவதாலும் விட்டு கொடுத்து போவதாலும் எந்த தவறும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் உன்னை அலட்சியம் செய்பவரிடமும் உன்னுடைய அருமை பெருமையை புரிந்து கொள்ளாதவர்களிடம் ஒதுங்கி போக கற்றுக்கொள். தேவையற்ற சில நினைவுகளையும் தேவையற்ற மனிதர்கள் பற்றிய யோசனையை உனக்குள் சுமப்பதால் தான் உனக்கான வாழ்க்கையே கஷ்டமாக இருக்கிறது. தேவையற்ற சில நினைவுகளை சுமந்தால் உனக்கு நீயே சுமையாகத்தானே இருப்பாய். நல்லதை மட்டும் மனதிற்குள் சிந்தனை செய். நல்ல மனிதர்களை மட்டும் மனதிற்குள் வைத்துக்கொள். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு பலவீனம் இருக்கிறது. ஒன்று, பேச வேண்டிய சமயத்தில் பேசாமல் இருந்து விடுவார்கள். மௌனமாய் இருக்க வேண்டிய சூழ்நிலையில் அவசரப்பட்டு ஏதாவது தவறாக பேசிவிடுவார்கள். இந்த இரண்டு விதமான சூழ்நிலையும் உனக்கு வேண்டாம் என் செல்லமே. எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டுமோ அதை நேரத்திற்கு ஏற்றாற் போலவும் சூழ்நிலைக்கு ஏற்றாற் போலும் பேச கற்றுக்கொள். அதே போல பேசாமல் எங்கு இருக்க வேண்டுமோ அங்கு மௌனமாய் இருந்துவிடு. அவசரப்பட்டோ பதற்றப்பட்டோ என்ன செய்வது என்று தெரியாமல் மனம் குழம்பி பேசுவதோ உனக்கு வேண்டாம். உண்மை என்பது மிகவும் கனமாக இருப்பதால் தானே அதை பேசுபவர்கள் இந்த உலகத்தில் மிகவும் குறைவாக இருக்கிறார்கள். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நான் உண்மையை தான் பேசுவேன் என, ஆனால் உண்மையான அன்புள்ளம் கொண்ட என் பிள்ளையான உன் வாழ்வில் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதில் தான் என் சந்தோஷம் இருக்கிறது. அதற்காகத்தானே இப்பொழுது உன்னை நான் தேடி வந்துள்ளேன். தன்னடக்கத்தோடு இருக்கக்கூடிய என் பிள்ளையான உன் வாழ்வில் நிச்சயம் நீ உயர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கப் போகிறாய். எல்லா விஷயங்களையும் உனக்கானதான வெற்றிகரமாக நடத்தி கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன். உனக்கு பக்கபலமாய் இருக்க வேண்டிய பல உறவுகள் எல்லாம் உன்னை தவறாக புரிந்து கொண்டு உன்னை விட்டு விலகி போய்விட்டார்கள். அவர்களது வார்த்தைகளும் செய்கைகளும் உன்னுடைய மனதை பலவீனப்படுத்தியும் காயப்படுத்தியும் விட்டது என்பதை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன் என் செல்லமே. கவலைப்படாதே. அத்தனை விஷயங்களையும் சரி செய்து யாரை எப்பொழுது உன்னிடம் வந்து சேர்க்க வேண்டுமோ அதை நான் சிறப்பாக செய்வேன். விருப்பமில்லாத விஷயங்களை இறுக பற்றி கொண்டு அதை பற்றி யோசித்து கவலைப்படுவதை காட்டிலும் அதற்கு நிரந்தரமாக விடை கொடுத்து விடு என் செல்லமே. நிம்மதி உனக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டுமானால் தேவையற்ற விஷயங்களை பற்றியும் விருப்பமற்ற விஷயங்களை பற்றியும் சிந்தனை செய்வதை நிறுத்திவிடு என் செல்லமே.
நீ நேர்மையாக இருப்பதால் தானே அதிக பிரச்சனையும் கஷ்டமும் உனக்காக வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்காக வருந்த வேண்டாம் என் செல்லமே. இப்பொழுது நீ சந்திக்க வேண்டிய இந்த பிரச்சனைகள் தான் உன் வாழ்வில் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாய் இருக்கப் போகிறது. ஏனெனில் வாழ்வில் வெற்றியையும் தோல்வியையும் பார்க்காமல், எழுச்சியையும் வீழ்ச்சியையும் பார்க்காமல் யாராலும் முன்னேற்றத்தை அடைய முடியாது. நீ பல ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் கஷ்டங்களையும் சுமந்து வந்தாலும், நீ பல ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் கஷ்டங்களையும் சுமந்து வந்ததால் தான் இப்பொழுது உனக்கான முன்னேற்றத்தை பெறப்போகிறாய். உனக்கு தேவையில்லாத விஷயங்களை பற்றிய சிந்தனைகளும் உன் மனதில் இருக்கக்கூடிய சோகங்களையும் கவலைகளையும் பேராசை, அறியாமை, கோபம் இவற்றையும் நீ தூக்கி போட்டுவிடு. தேவையில்லாததை விலக்கி வாங்குபவன் தானே பின்னாடி நீ கஷ்டப்படக்கூடும். தேவைக்கு அதிகமான எந்த விஷயத்தையும் நீ யோசிக்கவும் வேண்டாம். வாங்குவதை பற்றிய ஆசையும் உனக்கு வேண்டாம். உனக்கு எது தேவையோ, உன் வாழ்க்கைக்கு எது அவசியமோ அது எல்லாவற்றையும் உன்னுடைய சூரிய பகவான் நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று இங்குள்ள மனிதர்கள் நினைக்கிறார்களே தவிர நன்றாக ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் சில பேர்தான் இருக்கிறார்கள். நன்றாக ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் இங்கு சில பேர்தான் இருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையான நீ என்னிடம் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நீண்ட ஆயுளையும் நிலையான ஆரோக்கியத்தையும் நிச்சயம் நான் கொடுப்பேன். உன் குடும்பத்தில் உள்ள எல்லோருக்குமே நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுப்பேன் என் செல்லமே. அதிகமான அன்பை விட அதிகமாக புரிதல் இருக்கும் இடத்தில் எந்த உறவும் பிரிந்து போகாது. நீயும் உனக்கு பிடித்தமான உறவை சரியாக புரிந்து கொண்டு அவர்களுடன் அனுசரித்து நீ உன் வாழ்க்கையை வாழப்பார். நீ கொடுக்கக்கூடிய அன்பானது பல மடங்கு உன்னுடனே வந்து சேரும்படி நான் செய்வேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களிடம் இருந்தும் அவர்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலிருந்தும் நீ நல்லதை கற்றுக்கொள். உன்னை சுற்றி இருக்கும் எல்லா மனிதர்களிடம் இருந்தும் அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொள். ஆனால் அதில் எது நல்லதோ அதை மட்டும் தொடர்ந்து பின்பற்றி செய்யப்பார். உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கை எதுவோ அதை பரிபூரணமாக ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தால் இன்பமோ துன்பமோ அதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டால் நிச்சயம் அதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கை மாறும். ஏனெனில் உனக்கு துணையாய் இருப்பது உன்னுடைய சூரிய பகவான் நான் அல்லவா? உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் நீ செய்யக்கூடிய செயல்களையும் நான் பார்த்து கொண்டு தானே இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நான் எப்படி தவறு நடக்க அனுமதிப்பேன் என் செல்லமே?
நிச்சயம் உன் வாழ்வில் சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கும்படி நான் செய்வேன். உன்னுடைய வீரமும் விவேகமும் உன்னை மட்டும்தான் காப்பாற்றும். ஆனால் நீ செய்யக்கூடிய தானமும் தர்மமும் வம்சத்தையே காப்பாற்றும், உன்னுடைய தலைமுறையையே காப்பாற்றும் என்பதை புரிந்து கொண்டு உன்னால் முடிந்த வரையில் மற்றவர்களுக்கு தான தர்மம் செய்யப்பார். உன்னை ஏமாற்றியவர்கள் அதற்கு உண்டான தண்டனையை என்னிடமிருந்து பெற்றே தீர்வார்கள். நீ வேறு அவர்களை தனியாக பழிவாங்க நினைக்காதே என் செல்லமே. யார் ஒருவர் பல விஷயங்களில் உன்னை ஏமாற்றி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த சந்தோஷம் நிலையாய் நிற்காது. எந்த விதத்திலும் என் பிள்ளையான நீ பாதிக்கப்படுவதை பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். சரியாய் இருப்பதால் தானே நீ சங்கடத்தை அனுபவிக்கிறாய். ஆனால் நரித்தனமாக உனக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் செய்துவிட்டு வாழ்பவர்கள் சந்தோஷத்தை அனுபவிக்க நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. சுகமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிற நீ துக்கத்தையே அனுபவிக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். சுகமும் துக்கமும் கலந்ததுதானே வாழ்க்கை. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரத்தான் செய்யும். நேர்மறையாக நடக்கக்கூடிய விஷயங்களையும் எதிர்மறையாக நடக்கக்கூடிய விஷயங்களையும் நேர்மறையாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய். உன்னுடைய துக்கங்களை உன்னிடமிருந்து விலக்கி வைத்து சுகத்தையும் சந்தோஷத்தையும் பெறும்படி நான் உனக்கு துணையாக நிற்பேன். அடிக்கடி நீ கடந்து வந்த பாதையையும் வாழ்ந்து வந்த வாழ்க்கையையும் ஒரு முறை யோசித்துப்பார். ஆனால் அதிலேயே நின்றுவிடக் கூடாது. சில நிமிடங்கள் யோசித்துவிட்டு பரவாயில்லையே, நாம் அதையே கடந்து வந்து விட்டோம், இதெல்லாம் என்ன பிரமாதம் என இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை சுலபமாக கடந்து வர கற்றுக்கொள்ள வேண்டும் என் செல்லமே. அதற்காகத்தான் சொல்கிறேன். இதற்கு முன்னால் கூட எத்தனையோ கஷ்டங்களை சந்தித்துதானே இந்த நிலைக்கு வந்திருக்கிறாய். அப்பொழுதெல்லாம் தைரியத்தோடும் துணிவோடும் தானே அந்த பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்தாய். இந்த முறையும் அப்படி எல்லா கஷ்டங்களையும் கடந்து சந்தோஷத்தை அனுபவிக்கும்படி நான் உனக்கு துணையாய் நிற்பேன். நீ அடைந்த கஷ்டங்களையும் உன் மனம் அனுபவித்த வலிகளையும் வேதனைகளையும் உன்னிடம் விலக்கி வைத்து உன் மனம் அமைதியையும் சந்தோஷத்தையும் அடையும்படி நான் செய்வேன். எல்லா உயிர்களுக்கும் அன்பை கொடு. ஆனால் மனிதர்களிடம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இரு. ஏனெனில் எந்த உயிரினமும் யாரையும் ஏமாற்றக்கூடிய எண்ணத்தில் இருப்பதில்லை. ஆனால் மனிதர்கள் எப்பொழுதும் யாரை வீழ்த்தி நாம் முன்னுக்கு வரலாம், யாரை தள்ளிவிட்டு நாம் ஜெயிக்கலாம் என்பதில் தானே குறியாக இருக்கிறார்கள். அதனால்தான் மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கச் சொன்னேன். ஒரு புத்தகம் என்பது 1000 மனிதர்களுக்கு சமம்தான். ஆனால் அந்த புத்தகத்தை எழுதியவன் தனி மனிதன் தானே. ஆக ஒரு மனிதனுக்குள் எவ்வளவு விஷயம் இருப்பதை நீ புரிந்து கொள். உனக்குள்ளும் நிறைய விஷயங்களும் தகுதிகளும் ஆற்றல்களும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் துணிவும் உனக்குள் இருக்கிறது. அத்தனையையும் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழப்பார். எல்லாமே சரியாகும்படி நான் உனக்கு துணை நிற்பேன். நல்லதே நடக்கும். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.